நான் மகிழ்ச்சியுடனும் சுய அன்புடனும் செல்வத்தை சம்பாதிக்கிறேன். நான் மகிழ்ச்சியுடனும் சுய அன்புடனும் செல்வத்தை சம்பாதிக்கிறேன். என்னிடமிருக்கும் பணம் அனைத்தும் என்னுடைய சந்தோஷத்தையும் வளத்தையும் அதிகரிக்க எனக்காக வேலை செய்கிறது. என்னிடமிருக்கும் பணம் அனைத்தும் என்னுடைய சந்தோஷத்தையும் வளத்தையும் அதிகரிக்க எனக்காக வேலை செய்கிறது. எனது பணம் எனக்கும் மற்றவர்களுக்கும் மிகுந்த நன்மையை அளிக்கிறது. எனது பணம் எனக்கும் மற்றவர்களுக்கும் மிகுந்த நன்மையை அளிக்கிறது. பணத்தை பற்றிய கெட்ட அபிப்பிராயங்களை நான் துரத்திவிட்டேன். பணத்தை பற்றிய கெட்ட அபிப்பிராயங்களை நான் துரத்திவிட்டேன். நான் ஒரு பணக்காரனாக வாழ்வதை அதிகம் நேசிக்கிறேன். நான் ஒரு பணக்காரனாக வாழ்வதை அதிகம் நேசிக்கிறேன். எனது நேர்மையான உறுதிமொழிகள் எனக்கு செல்வத்தையும் செழிப்பையும் தருகின்றன. எனது நேர்மையான உறுதிமொழிகள் எனக்கு செல்வத்தையும் செழிப்பையும் தருகின்றன. என்னை பணக்காரனாக்கும் செயல்களை செய்வதில் நான் திறமைசாலி. என்னை பணக்காரனாக்கும் செயல்களை செய்வதில் நான் திறமைசாலி. ஒவ்வொரு நாளும் செல்வம் நிறைந்த நாளே. மற்றவர்களால் செல்வந்தர்களாக இருக்க முடியுமென்றால் என்னாலும் செல்வந்தனாக இருக்க முடியும். ஒவ்வொரு நாளும் செல்வம் நிறைந்த நாளே. மற்றவர்களால் செல்வந்தர்களாக இருக்க முடியுமென்றால் என்னாலும் செல்வந்தனாக இருக்க முடியும். பணக்காரனாவது என்னுடைய பிறப்புரிமை. இப்போது நான் பணத்தை எனக்கே உரிமை கொண்டாடுகிறேன். பணக்காரனாவது என்னுடைய பிறப்புரிமை. இப்போது நான் பணத்தை எனக்கே உரிமை கொண்டாடுகிறேன். நான் வறுமை சிந்தனையை அழித்துவிட்டு செழிப்பான வாழ்க்கையை சிந்திக்கிறேன். எனது பணமும் அதிகரிக்கிறது. நான் வறுமை சிந்தனையை அழித்துவிட்டு செழிப்பான வாழ்க்கையை சிந்திக்கிறேன். எனது பணமும் அதிகரிக்கிறது. பணம் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆறுதலையும் தருகிறது. அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். பணம் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆறுதலையும் தருகிறது. அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன்.